இந்த கல்வியை முக்கியத்துவம் கொடுத்து இந்த மக்களை, அதாவது எங்கள் அண்ணனிடம் யார் சென்றாலும் சரி, அந்த வறுமையிலும் ஏழ்மையிலும் இருக்கின்ற மக்கள் இந்த கல்விக்காக நான் இந்த ஃபீஸை கட்ட முடியவில்லை, குழந்தையை அந்த கல்லூரியிலிருந்து நிறுத்திவிட்டார்கள், அந்த பள்ளியிலிருந்து நிறுத்திவிட்டார்கள் என்றால் மற்ற அரசியல்வாதிகளைப் போல நீங்கள் எப்படி நிறுத்துவீர்கள், நீங்கள் நான் சொல்லுகிறேன் கொஞ்ச நாள் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களிடம் ரெக்யூஸ்ட் செய்ய மாட்டார். அந்த குழந்தையுடைய கல்வித்தொகை எவ்வளவு என்று கேட்டு எழுதி வாங்கி கொண்டு நீங்கள் போங்கள், உங்கள் குழந்தையை நாளைக்கு க பள்ளிக்கு அழைத்து செல்லுங்கள், கல்லூரிக்கு அழைத்து செல்லுங்கள் என்று அந்த ஃபீஸை கட்டி அதோடைய அந்த ரெசிப்டோடைய அந்த புகைப்படத்தை எடுத்து அந்த தாய்க்கும் அந்த கல்வி நிறுவனத்துக்கும் அனுப்பி அந்த குழந்தை பள்ளிக்கு சென்று விட்டதா என்று அதை ஃபாலோ செய்து அதை தினம் தினம் இது ஒரு நிகழ்வை நேசித்து செய்த தலைவன் என்னுடைய தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அந்த தலைவனுடைய பால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அண்ணனுடைய கல்வியின் வழியிலே அந்த நிகழ்ச்சியிலே இந்த இந்த கட்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற அடிப்படையிலே நான் வாக்குறுதி வாங்கிதான் இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றேன். அதே போல நான் இன்னொரு தகவலையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நேற்று நான் சொல்லும் பொழுது எட்டு மணி அளவிலே எனக்கு வேறொரு கூட்டம் இருக்கின்றது. என்னுடைய நண்பருடைய மகள் முன்னாள் சட்ட அமைச்சராக இருந்தார். அவருடைய மகள் திருமணம், நான் அதற்கும் செல்ல வேண்டும், மிக தூரம் செல்ல வேண்டியிருக்கின்றது. எட்டு மணிக்கு என்னை அனுமதித்து விடுங்கள், நான் சென்று விடுகிறேன் என்றேன். ஆனால் உங்களை இங்கே வந்து பார்க்கும்போது அந்த திருமணங்களுக்கு செல்லும் பொழுது கூட திருமணத்துக்கு ஒரு சற்று காலதாமதமாக செல்லலாம். ஆனால் உங்களுடைய இந்த எழுச்சியான இந்த நிகழ்வு, இந்த கல்வி நிறுவனம், அதாவது எஸ் எஸ் எஜுகேஷன் ட்ரஸ்ட் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். கல்வி எந்த வழியாக வந்தாலும் பரவாயில்லை, அதாவது நம்மளுக்கு வழி முக்கியமல்ல. நாம் இங்கிருந்து சென்ட்ரலுக்கு போக வேண்டும் என்றால் இங்கிருந்து செவன் ஹில்ஸ் வழியாக போகலாம், இங்கிருந்து பிராட்வே வழியாக போகலாம், அப்படியே திரும்பி சுற்றி வண்ணாரப்பேட்டை மூலக்கொத்திரம் வழியாக சென்று வால்டாக்ஸ் ரோடு வழியாக போகலாம். ஆனால் போக வேண்டிய இடம் நமக்கு சென்ட்ரல். அது எந்த வழியாக போனாலும் பரவாயில்லை, நதிகள் பல வழியாக ஓடி வந்தாலும் சேரும் இடம் கடலாக இருக்கும் என்பதை போல அந்த நிகழ்ச்சி யார் மூலியமாக அந்த எஸ் எஸ் எஜுகேஷன் ட்ரஸ்டாக இருந்தாலும் எந்த வழி மூலமாக எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொன்ன கொள்கை வழியை அந்த வழியில் ஃபாலோ பண்ணி வந்தாலும் சரி, அந்த கல்வி என்பது கடைசியிலே சேருமிடம் நதிகளைப் போல அந்த கடலிலே தான் என்பதைப் போல ஒரு ஊரை சேருவதைப் போல இந்த கல்வி அந்த சேர்த்திருக்கின்ற அந்த எஸ் எஸ் நிறுவனத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய கட்சியின் சார்பாகவும் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றோம். எந்த குழந்தை படிக்க முடியாமல் கல்வி உதவித்தொகை இல்லாமல் கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் இருக்கின்றதோ அந்த குழந்தைக்கு அந்த குழந்தையை கண்டுபிடித்து இந்த குழந்தையை பள்ளிக்கு செல்லாமல் இருக்கின்றது எந்த தாய்மார்கள் கண்டுபிடித்து வருகின்றார்களோ அவருக்கான ஊக்க தொகையும் அளித்து அந்த குழந்தைக்கும் கல்வி கட்டணம் செலுத்தப்படும் என்று எங்கள் ஆம்ஸ்ட்ராங் சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்சிராம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்ஜி.